உனக்கு என்ன ரொம்ப பிடிக்குமோ?
உன்னை எனக்கு எவ்வளோ பிடிக்கும்னு உன் கூட வாழ்ந்து காட்டணும்னு ஆசை.
எனக்கு பிடிச்ச ஒருத்தன் இருக்கான். நிறைய சண்டை போடுவான். ஆனாலும் எனக்கு அவனை தான் பிடிக்கும்.
ஹரிஹரன், உங்களுக்கு தான் இந்த பர்த்டே. என்னப்பா ஷாக் ஆயிருக்கிறீங்க? ஐயோ கொஞ்சம் பொறுங்க, ரெஸ்ட் எடுத்துக்கிறேன். அவ்வளோ தூரம் இருந்தது. ரைட் சேண்டா கொஞ்சம். ஓகே, கிறிஸ்மஸ் தானே? ரைட், இனிய கிறிஸ்மஸ் வாழ்த்துக்கள். அதே மாதிரி இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள். சரியா பிரதர்? அப்ப வாழ்க்கையெல்லாம் எப்படி போகுது?
நல்லா போகுது.
சிறப்பா போகுதா? வேலை எப்படி போகுது?
வேலை நல்லா போகுது.
பொஸ்ஸா எடுக்கலாம் வீடியோ வேணும். என்ன? Okay right. அப்ப எத்தனை பர்த்டே?
25.
25. ஆடுவீங்களா? அப்ப சாண்டா எங்க கொடுத்தாங்க? ஆடுங்க, நான் கொண்டு சாண்டாவை. ஆட மாட்டீங்களா? ஒரு பாட்டு போற நீங்க ஆடத்தான் வேணும், இல்லாட்டி கிஃப்ட் இல்லை. சரி ஓகே. இப்ப வாழ்க்கையில இந்த தொழில் எப்படி போதிட்டு இருக்கு? நல்லா இருக்கா? ஜாலியா இருக்கா? செமையா இருக்கா? உண்மையாவா? எவ்வளவு நாளா ஒர்க் பண்றீங்க?
3-4 வருஷம்.
3-4 வருஷம். அப்போ போர் அடிக்காது. அப்ப பழகிட்டேன். சரி, நான் புற ஆடுவாங்க, வெயிட் பண்ணுங்க வார். அவ்வளோ ஆர்வமா இருக்காங்க, போய் புழுத்து ஆடுவாங்க, இல்லை ஆடுவாங்க. ரைட், சூப்பர். இப்போ என்னன்னு சொன்னால் உங்களுக்கு நிறைய பர்ஸ் வந்துருக்கு. சரி, அண்டே பிறந்தநாள் தானே, அதுவும் 25. என்ன தெரியுமா கொடுத்துண்டு?
சரியா?
தெரியாதா? கடையில் உள்ள பொடியெல்லாம் பண்ணிருக்கலாம், போல முதலாளியும் பாசத்துல பண்ணிருக்கலாம். யாரா இருக்கணும் தெரியலையா?
தெரியல.
சரி, அப்படிங்க ஃபர்ஸ்ட். சரி, ஓப்பன் பண்ணி பாருங்க, புடைச்சு பாருங்க. என்ன போட்டிருக்கு? டிக்டாக் ஃபேன். ஐயோ ஆத்தே, யாரை சொல்ல போறீங்க? TikTok fan, TikTok fan. இப்படித்தான் செலிபிரிட்டியா இருந்தா அப்படித்தான், ஒன்றும் செய்யல. சரி பாப்போம். வா, அழகா இருக்கேனே. ரைட், பிரேம் பிடிச்சிருக்கா? செம்மையா இருக்கேனே. யார் அந்த டிக்டாக் ஃபேன்? இப்படி சொல்லிட்டீங்களே. இல்லை, மேபி கதைச்சிருக்கலாம் அவங்களோட, அவங்க மேபி சட் பண்ணிருக்கலாம் அவங்களோட. இல்லையா? சான்ஸ் இல்லை. யாருன்னு கெஸ் பண்ணவே இல்லை. அதில் பேரும் போட விட்டாங்களே, டிக்டாக் ஃபேன் மட்டும் போட்டிருக்காங்க. தெரியல. சரி, யார் வாங்க போறீங்க? சரி ஓகே, நான் இதையும் பிடிக்கும். என்னென்னு கெஸ் பண்ணி ஓப்பன் பண்ணுங்க. படம் ஒன்று ஓப்பன் பண்ணா எப்படி தெரியல. என்ன
உடைச்சு பார்த்தா தெரியும்.
சரி, உடைச்சு பாரு, உடைச்சு பாரு. சார் நான் கொஞ்சம் விழுந்து வாங்க போட்டு. ஓகே ரைட்டா.
அப்போ எங்களுக்கு காட்டுங்க அப்போ நாங்கள் பார்க்கணும். வா சரி, ஒரு புக்கு, அப்புறம் ஒரு ஜீன்ஸு, ஜீன்ஸ் தானே?
சார்.
டிஷர்ட் பார்த்தா ஜீன்ஸ் வேறு இருந்துச்சு. Okay super. அப்போ ஒரு டிஷர்ட், அதே மாதிரி ஒரு ஓகே ஒரு ஃப்ளவர் கொடுத்து விட்ருக்கீங்கன்னா சைஸ்லாம் ஓகே இருக்கா? உங்களெல்லாம் அடுத்தது உங்களை பார்க்குறோமா இல்லையா? சரி, இது வந்து வேற எங்கே எடுத்தது. சரியா, அவங்களே எடுத்து அவங்களே பேக் பண்ணி கொடுத்தாங்க. அவ்வளோ டிக்டாக்ல உங்களை ஃபாலோ பண்ணுறாங்களாம். கிட்டத்தட்ட பல காலமாக உங்களை ஃபாலோ பண்ணுறபடியால் இந்த பிறந்த நாளில் உங்களுக்கு இப்படி கொடுக்க ஆசைப்பட்டிருக்காங்க. சரியா? ஷுவராக ஒரு பொம்பளை புள்ள தான், அப்படிதானே? ஆம்பளை கொடுப்பான் இல்லை, சான்ஸ் இல்லை, அவர் பொம்பளை கொடுத்துருப்பேன். Right, okay super. பிடிச்சிருக்காது? சரி, இப்பயாவது கவனிச்சு யாருண்டு என்ன கவனிக்கல அப்பா நீங்கள். சரி, இதையும் பிடிங்க, இதை ஓப்பன் பண்ணி பாருங்க. சண்டை அன்னைக்கு ஆடுறதுக்கு நீங்கள் ஆடா போயிடாதா? இல்லாட்டி ஒரு சம்பளம் இல்லை பிறகு. சரி, தொப்பி, நெக்ஸ்ட்டு சாக்லேட்டு. ஓகே, ஜிம் போறீங்களா? இல்லையா? அப்ப நீ போட்டா சிவர்ண சென்று. ஓகே, இது என்னது? ஓகே, இதை மட்டும் நீங்கள் வீட்டை கொண்டே பார்க்கணும். பேக் பண்ணிக்கோ. சரியா? அது ரகசியமா. ஏனண்டா இந்த படம் பார்த்தீங்களா நீங்கள்?
என்ன பண்ண?
அமரன், அதில் ஒரு சீன் பண்ணது, பர்சுக்கு ஒரு சீன் பண்ணது தெரியுமா?
ஓ சரி சரி, சொல்லலை.
என்ன சீன்? ஆ, என்ன சீன் சொல்லுங்களேன். சொல்லலாதா? சரி, அந்த சீன் தான் இங்கே நடக்க போகுது. அதனால வீட்டை உடனே நீங்கள் ரகசியம் பார்த்துக்கொள்ளலாம். இப்பயாவது கெஸ் பண்ணிட்டீங்களா? ஏன்னா கொடுத்தவங்க சொன்னா இந்த பேர் சொல்ல வேணாம், அவராக கண்டுபிடிச்சி எடுத்தா இருக்கட்டும், இல்லைன்னா விட்டு வாங்கண்டாம்.
இது நான் கண்டுபிடிச்சது.
ஆறுதலாக கண்டுபிடிக்கிறீங்களா? சரி, இப்போ கொடுத்தவங்க யாருன்னு தெரியல, ஆனால் ஓரளவுக்கு உங்களுக்கு கெஸ் பண்ண கூடிய மாதிரி இருக்கும். சரியா? மேபி அவங்களை சொல்றதா இருந்தால் என்ன சொல்லுவீங்க?
Thank you.
Thank you, அவ்வளோ தானே? வேறு ஏதாவது? நீங்கள் இவ்வளோ பெரிய ஃபானாக இருப்பீங்கன்னு எதிர்பார்க்கல. அங்கே கவனம் தான், நாக்கள் அடிச்சுட்டேன்.
கொடுத்துருந்தா இப்போ கொடுத்துருந்தா பெரிய ஃபேனாக தான் இருக்கும்.
இவ்வளோ தரணும் பெரிய தான் இருக்கணும். சூப்பர், ரைட். அப்போ நாங்கள் எங்கட சார்பாகவும் கொடுத்தவங்க சார்பாகவும் ஹாப்பி பர்த்டே பாடிட்டு நாங்கள் வலிக்கிறோம். சரி, ரொம்ப நேரம் வேலை தளத்தில் குழப்பக்கூடாது. ரைட், எல்லாரும் ஒரு பாடுவோம். படியல் வாங்க வேண்டாம், ஹாப்பி பர்த்டே பாடிட்டு போயிடும்.
என்ன சரி.
ஒரு 2 நிமிஷம் ஒரு விஷ் பண்ணி பார்க்க மாட்டீங்களாப்பா? கஸ்டமர்ஸ் நீங்கள் கொஞ்சம் கோஆப்ரேட் பண்ணுங்க ப்ளீஸ். நாங்களும் ஓகே இல்லை, நீங்கள் பாடுறதுக்கு நான் உங்களுக்கு கூப்பிடுறேன். இதுக்கெல்லாம் எக்ஸ்ட்ரா காசா?
ரைட், ஓகே, நாங்கெல்லாம் பாடுவோம். Right, 3 2 1 start. Happy birthday to you, happy birthday to you, happy birthday dear Hariharan, happy birthday to you, may God bless you. Right, எப்பயும் மகிழ்ச்சியா இருக்கணும். வாழ்க்கையில சிறப்பான விஷயங்கள் நடக்கட்டும். வாழ்க்கையில இன்னும் முன்னேற வேணும். வாழ்க்கை நல்லபடியா நடக்கட்டும். சரியா? ரைட்.